சிறந்த சமூக ஆர்வலருக்கான விருது உசிலம்பட்டி அருகே கட்டளைமாயன்பட்டியைச் சேர்ந்த இவர் ஒரு காவலர். ஒரு காலத்தில் இந்த ஊரை பார்த்தால் பாலைவனம் போல் காட்சியளிக்கும். இவரின் முயற்சியால் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு மரக்கன்றுகள் நட்டு வைத்து பாலைவனமாக இருந்த ஊரை சோலைவனமாக மாற்றியுள்ளார். அந்த ஊரில் பள்ளிக்கூடம் இல்லாமல் இருந்த பொழுது பள்ளிக்கூடம் கொண்டு வந்ததற்கு காரணகர்த்தாவாகவும் இருந்தவர். ஊரில் உள்ள இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வந்தார். பாதை மாறி போகும் இளைஞர்களுக்கு அறிவுரை வழங்கி பாதை மாற்றி வருபவர். மேலும் அந்த ஊருக்கு சாலை வசதி கிடைக்க பாடுபட்டவர். கடைசி வரை கரைபடியார் கைகளுக்கு சொந்தக்காரர். ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி திரு அன்பழகன் அவர்களுக்கு சிறந்த சமூக ஆர்வலருக்கான விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது உசிலை நகர அரிமா சங்கம் மற்றும் புதிய பாரதி தொலைக்காட்சி.
இந்த விருது வழங்கும் விழாவில் ஒரு முக்கிய மிகவும் சந்தோஷமான நாள் இன்று. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று சிறந்த ஐந்து சிறப்பு விருதாளர்களில் முக்கியமானவங்க வந்து பார்த்திங்கன்னா, சிறந்த பள்ளி மாணவன், சிறந்த பள்ளி, சமூக அக்கறையாளர், சமூக சமூக ஆர்வலர்லாம் பரிசு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் புதிய பாரதி தொலைக்காட்சியில் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். என் பேர் தமிழ் செல்வன். அதே மாதிரி இங்கே சமூக ஆர்வலர் திரு அன்பழகன் வந்திருக்கிறாரு. உதவி ஆய்வாளராகி சமீபத்தில் தான் ஓய்வு பெற்றார். அவருக்கு அந்த பரிசு ஏன் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி சிறந்த பள்ளி மாணவன் குணால் பாண்டி அந்த மேக்கலாட்டி. ஏன்னா இந்த மூணு பேருக்கு ஒரு ஒற்றுமை அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேக்கலாட்டி பள்ளிக்கூடத்தில் கிராமத்து சாதாரண கிராம பள்ளிக்கூடத்தில் எட்டாம் வரைக்கும் படித்தவர்கள். இந்த வந்து அந்த பள்ளி வந்து இன்று சிறப்பாக பெருமையாக இருக்குல்ல, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பள்ளியில் படித்து காவலராக பயிற்சி எடுத்து உதவி ஆய்வாளராக பணியை முடித்து இன்று மிக சிறப்பாக சமூக ஆர்வலராக இன்று புதிய பாரதி தொலைக்காட்சியும் அரிமா உசிலை அரிமா சங்கமும் பரிசு வழங்குகிறது. இந்த சமூக ஆர்வலராக அவருக்கு என்ன என்னென்ன செய்தார் அப்படி என்று அவருடைய போய் நேரடியாக கேட்போம். ஒரு சாதாரண சின்ன குக்கிராமம், எந்த பாதை வசதியும் இல்லாத ஒரு கட்டளை மாயம்பட்டி கிராமம்னா முன்னோர்கள் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் பார்த்துருப்பாங்க அந்த கிராமத்தை. எந்த போக்குவரத்தும் இல்லாமலும் மரம் நடுறது நம்ம இப்போ தான் நட்டுக்கிட்டு இருக்கோம், வெயில் அடிக்கவும் மழை வறட்சி வரவும். ஆனால் அதற்கு முன்னாலேயே இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே மரம் நடும் பணியெல்லாம் தொடங்கி அந்த ஊர் முன்னேற்றத்துக்கு நிறைய வேலை செய்கிறார் என்று அவர் என்னென்ன செய்தார் என்று அவருடைய நேரடியாக கேட்போம். ஐயா, உங்கள் பணியை வந்து ஒரு சுருக்கமாக என்னென்ன செய்தீர்கள் என்று இந்த மக்களுக்காக எடுத்து சொல்லுங்கள். வாங்கம்மா.
எல்லோருக்கும் வணக்கம். நான் காவல்துறையில் சேர்ந்து இப்பொழுது சார்பாய்வாளராக பதவி பெற்று பணிபுரிந்து ஓய்வு பெற்று விட்டேன். எனக்கு மரம் வைப்பதில் மிகுந்த ஆர்வம் இருக்கும், மிகவும் சந்தோஷப்படுவேன். என்னுடன் எனது மனைவியும் சரி, என்னுடைய குழந்தைகளும் சரி ஆர்வத்துடன் வந்து மரம் வைப்பார்கள். எல்லோரும் நடைபயிற்சியை மேற்கொள்ளும் பொழுது நாங்கள் மரம் வெட்டி காலையிலே மரம் வைத்து அதற்கு தண்ணி விடுவதை சந்தோஷமாக நினைத்துக் கொள்வோம். இதுபோக பள்ளி குழந்தைகளுக்கு பொது அறிவுகள் சொல்லிக் கொடுப்பது, பள்ளிகளை உருவாக்குவது, அவர்களுக்கு சுகாதாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பது, மற்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொடுப்பது, இது மாதிரி இருப்பதில் மிகுந்த ஆர்வம் கொள்வேன். அதில் எனக்கு அளவு கடந்த சந்தோஷம் கிடைக்கும். என்னுடைய மனைவி வந்து ஆசிரியையாக பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்களும் அந்த என்னுடைய பணிக்கு மிகுந்த ஒத்துழைப்பு தருவார்கள். அதனால் தான் எனக்கு சிறப்பே ஒழிய என்னால் மட்டும் இது அல்ல. அதே மாதிரி என்னுடைய இரண்டு பையன்களும் சிறப்பாக எனக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். இப்பொழுது இருக்கிற பசங்கள்லாம் ஒத்து ஒத்துழைக்காத போது இவங்க சொன்ன உடனே எனக்கு அனைத்து விதத்திலும் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். எனவே இது தனிப்பட்ட முறையில் இது செய்து நான் சாதிக்கவில்லை. அதோடு என்னுடைய ஊர் மக்களும் நாங்கள் வைத்து வளர்க்கக்கூடிய மரங்களை எந்த விதத்திலும் சேதப்படுத்தாமல் பாதுகாத்து சிறப்பாக வளர்த்திருக்கிறார்கள். ஏறக்குறைய முந்நூற்றம்பது மரங்களுக்கு மேல் பலன் தரக்கூடிய மரங்களாகவும் மிகவும் காலம் கடந்து நிற்கக்கூடிய
பாரம்பரிய
பாரம்பரிய மரங்களாகவும் வைத்துள்ளோம். அது இந்த பூமிக்கு நாம் செய்து செய்யக்கூடிய ஒரு புண்ணியமாக நான் நினைத்து அதை செய்து வருகிறோம். இப்பொழுது எல்லோருக்கும் அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதனால் எங்கள் கிராமத்து மக்கள் அனைவருமே இதை நேசித்து மரங்களை வளர்த்து வருகிறார்கள். அதே மாதிரி பள்ளிகளையும் சிறந்த முறையில் பராமரித்து வருகிறார்கள். சகோதரர் இங்கே அதிக மதிப்பெண்களுக்கு ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி நாலு மார்க் எடுத்த அதே பள்ளியில் தான் நானும் படித்தேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் அங்கே படித்தேன். அப்பொழுதெல்லாம் இவ்வளோ வசதிகள் இல்லை, மதிய சாப்பாடே இருக்காது. அப்படி இருக்கும்போது நான் படித்த இந்த பள்ளியானது இப்பொழுது பரிசு பெறுகிறது என்றால் எனக்கும் அளவு கடந்த சந்தோஷமாக இருக்கிறது. இது இன்று அதையெல்லாம் அறிந்து இந்த அரிமா சங்கம் லயன்ஸ் கிளப்பு எங்களுக்கு விருது கொடுத்து கௌரவித்ததில் அந்த அரிமா சங்கத்திற்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஐயா வந்து பணியில் இருக்கும்போது சில பேர் சேவை செய்வாங்க. நீங்கள் இப்போ பணியை முடிச்சிட்டீங்க, ரிட்டையர் ஆகிட்டீங்க. இன்னமும் சேவை செய்வீங்களா இல்லை ஓய்வு பெற்றுட்டு வேறு ஏதாவது வேலைக்கு போயிடுவீங்களா? சமூக சேவை செய்வீங்களான்னு கேட்குறேன்.
ஓய்வு என்பது அரசு வந்து வயசுக்கு அறுபது வயசுக்கு வேண்டி கொடுக்கப்பட்டதான் ஒழிய எனக்கு ஓய்வு இல்லை. நான் கடைசி வரைக்கும் எங்களுடைய தாத்தா பாட்டி அப்பா அம்மா மாதிரி தொடர்ந்து பணி செய்யத்தான் ஆசைப்படுறேன் ஒழிய ஓய்வு எடுத்துகிட்டு ஒரு மூலையில் உட்கார்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஒவ்வொரு நாளும் எதவாச்சும் ஒன்றை செஞ்சு இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நம்ம இந்த பூமிக்கு சிறப்பாக ஏதாவது செய்யணுன்றது என்னுடைய ஆசை. வேறு ஒன்றும் முக்கியமாக இல்லை.
ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க வீட்டுக்காரம்மா அவருக்கு எல்லா உதவியிலையும் உதவி செஞ்சு தான் நானே நேராக பார்த்துருக்கேன். இப்போவாது உடம்பு பரவாயில்லை, மிகவும் சுகமில்லாமல் ஒரு தள்ளாடுதல போது கூட மரம் நடணும், தான் கணவரோட சப்போர்ட் பண்ணணும்னு தள்ளு வண்டியில், பழைய தள்ளு வண்டி பார்த்துருப்பீங்க, இரும்பு வண்டியில், அதில் தண்ணி எடுத்து போய் மரம் நட்டு வளர்த்தாங்க. அதனால் அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை சொல்லிக்கிறோம். சகோதரர் சொன்னார், எல்லாம் மரம் நடுறாங்க, கண்டு நடுறாங்க, விளையாடுறது போட்டோ எடுத்து போயிடுறாங்க. அப்படி இல்லை, ஒவ்வொரு மரங்களாக பார்த்து பார்த்து நட்டு, அந்த பாரம்பரிய மரங்களாகட்டும் பழந்தர மரங்களாக இருக்கட்டும், இப்படி பார்த்து பார்த்து நட்டு அதை இன்றைக்கு வரைக்கும் கவாத்து பண்ணிக்கிட்டு அந்த மரம் சாஞ்சு போயிடாமல் பாதுகாத்து வர்றார். ஒரு மூன்று கிராமங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாவல் பழம் இன்றைக்கி ஒரு கிலோ இரநூறுபா. ஆனால் மூன்று கிராமங்க மக்கள் அந்த பகுதியில் வாக்கிங் போய்கிட்டு பழத்தை பொறுக்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்படி பறவைகளுக்கு மட்டுமல்ல மனிதர்களுக்கும் நிறைய உதவி செஞ்சுட்டு இருக்காரு. ரொம்ப நன்றிங்க. அவங்க சேவையை தொடரட்டும் ஐயா.